எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத்தனம்
நாவல் அத்தியாயம் 21.
காலையில் எழுந்தேன். வழக்கம் போல எல்லா வேலைகளையும் செய்து முடித்தேன். பாக்கியம் அக்கா வீட்டின் வேலி முன் நின்று, எட்டி தனா தனா என்று கூப்பிட்டாள். என்னக்கா என கேட்டு வெளியே வந்தேன். என்னடி காட்டுக்கு வரலையா? நாளைக்கு வாரேன்க்கா, தம்பிக்காக பள்ளிக்கூடம் வர போகணும். அப்படியா, அப்படின்னா நானும் போவல என்றாள். ஐயோ, நீ தெய்வானக்க கூட போக்கா என்றேன். நானும் போவல. நீ அம்மா கிட்ட ஏதாவது சொன்னியா? எதுவும் சொல்லலை. நீ யார்கிட்டையும் உளறி வச்சிடாத, சத்தியமா மக்கா யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் என்றாள். சரி, எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, நீ போ என்றேன். பாக்கியம் சென்றாள். தம்பி அப்போது 8வது படித்து கொண்டிருந்தான். அவனை எழுப்பி விட்டேன். அவன் பள்ளிக்கூடம் போக ரெடியானான். அம்மா கேட்டாள், இன்னைக்கு வேலைக்கு போகலையாடி? போகல, நாளைக்கு போறேன். ஏன், உனக்கு மருந்து வாங்க போகணுமா? மாத்திரை இருக்கு என்றாள் அம்மா. தம்பி பாட்டா கடையிலிருந்து தோசை வாங்கி வந்தான். ஆளுக்கு 3 வீதம் எடுத்து சாப்பிட ஆரம்பித்தோம். தம்பிக்கு என் பங்கிலிருந்து ஒரு தோசை எடுத்து அவன் தட்டில் போட்டு, நீ தின்னு என்றேன். வேண்டாம், நீ தின்னுக்கா என்று தோசையை என் கையில் கொடுத்தான். வேண்டாம், நீ தின்னு என்று தட்டை மாற்றினேன். அவன் சாப்பிட்டு கையை கழுவி விட்டு பள்ளிக்கூடம் பையை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கூடம் சென்றான். அம்மா, ஸ்டோர் கடை வரைக்கும் போயிட்டு வாரேன் என்றேன். ஆ என்று ஒரு சத்தம் மட்டும் அம்மாவிடமிருந்து வந்தது. தெருவுக்கு வந்து ரோட்டுக்கு வந்தேன். ஸ்டோர் கடையிலிருந்து, மாமா இன்லைன் லெட்டர் 3 கொடுங்க என்றேன். ஏண்டி லட்சுமி, 1 தானே வாங்குவ, இன்னைக்கு என்ன 3 என்று கேட்டார். அட ஒன்றும் இல்லை மாமா, சும்மா சும்மா கடைக்கு வர வேண்டாம் பாருங்க. அதுவும் சரிதான், பொம்பளை பிள்ளைல. சரி மக்கா, காசு இருக்கா பற்றில் எழுதட்டா? வேண்டாம் மாமா, காசு இருக்கு. பழைய பற்று எவ்வளோன்னு கூட்டுங்க மாமா, எவ்வளோ வருது பார்ப்போம் என்றேன். இப்போ உள்ளதும் சேர்த்து 4.25 ரூபாய் என்றார். 5 ரூபாய் கொடுத்தேன். 3/4 ரூபாய் தந்தார். திரும்பி நடந்தேன். எங்கள் ஊரில் மளிகை கடை, புக்கு, பேப்பரு, நோட்டு, அரிசி எல்லாமே வாங்க இந்த ஒரு கடை தான் உண்டு. அதுவும் பாதிக்கு மிச்சம் கடன் தான் போகும். அப்படியே திரும்பி உரக்கடைக்கு போனேன். சின்ன பால்டாய் பாட்டில் இருக்கா என கேட்டேன். ஏண்டி அம்மா, உங்களுக்கு வயல் இல்லையே, எதுக்கு பால்டாய் கேட்குற என்றார் சொக்கலிங்கம் பிள்ளை. உரம் வித்தும் வட்டிக்கு கொடுத்தும் பாதி உரை வாங்கியவர். ஐயோ பாட்டா, வீட்டில் ஒரே மூட்டை பூச்சி, பால்ட்டா வாங்கி வை மருந்தடிச்சு தாரேன்னு மருந்தடிக்கிறவர் சொன்னாரு. ஓ அப்படியா, நான் வேற என்னமோ நினச்சிட்டேன் என்றார். ஒன்று நினைக்காதியும். ஒன்று நினைக்கலம்மா, நீ 100 வருஷம் நல்லா வாழணும் என்றார் பாட்டா. வீட்டிற்கு வந்தேன். அம்மா திண்ணையில் இருந்தார். ஸ்டோர் கடையில் பற்றெல்லாம் தீர்த்துட்டேம்மா என்றேன். அம்மா அமைதியாக இருந்தாள். அம்மா என்ன, அம்மா என்ன விஷயம் சொல்லு. சித்தப்பாவுக்கு லெட்டர் எழுத போகிறேன், அவர் கூப்பிட்டா நம்ம மெட்ராஸ் போயிடுவோமா என்றேன். அம்மா எதுவும் சொல்லாமல் என் முகத்தை பார்த்து, ஏன் அவங்களையும் நாம் கஷ்டப்படுத்தணுமா என்றாள். இல்லம்மா, இப்பெல்லாம் காட்டில் போகும்போது அப்பா நினப்பு வருது, என்னமோ போல இருக்கு என்றேன். அம்மாவின் கண்களிலிருந்து கண்ணீர் சொட்டு சொட்டாக வடிந்தது. நாம் மெட்ராஸ் போய் அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம், நான் வேற ஏதாவது கம்பெனியில் வேலை பார்க்குறேம்மா என்றேன். அம்மா எதுவும் சொல்லவில்லை, மௌனமாக இருந்தாள். நான் வீட்டினுள் சென்றேன். சுடுதண்ணீர் கொண்டு வந்தேன். அம்மா குடித்தாள்.
இல்லைன்னா ஒன்று பண்ணுவோம், பால்டால் வாங்கி வச்சிருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் குடிச்சிட்டு செத்து போயிடுவோம், தம்பியை சித்தப்பா வளர்த்துக்குவாரு என்றேன். சவத்து மொழி, இதை உன் அப்பன் செத்தப்ப சொன்னேன், நீ தான் கேட்கல, எதுக்கு சாவணும் நம்ம காடுன்னு சொன்னேன், இல்லைன்னா அன்னைக்கே 3 பேரும் செத்து போயிருக்கலாம், ஊருக்காரன் மொத்தமாக பூத்தி இருப்பான் என்று கத்தினாள். நான் அமைதியாக இருந்தேன். அவர் செத்து வருஷம் 2 ஆச்சு, பிள்ளை வளர்ந்தாச்சு, இன்னும் 2 வருஷம் போனா அவன் கரை சேர்ந்துருவான், அப்ப பாப்போம் என்றாள் அம்மா. நான் மௌனமாக நின்றேன். சரி உன் விருப்பம் என்றாள் அம்மா. எனக்கு நேத்திலிருந்து அப்பா நினப்பாவே இருக்கு, அதான் கேட்டேன். சரி நான் அந்த லெட்டரை எழுதுறேன். எதுக்கடி 3 இல்லைன்னு வாங்கியிருக்க? 1 சித்தப்பாவுக்கு, 2 எனக்கு தெரிஞ்ச கூட்டுக்காரிகளுக்கு என்றேன். கடிதம் எழுத உட்கார்ந்தேன். அம்மா சொன்னாள், அந்த வேலி கதவை அடைச்சிட்டு வா என்று. வேலியை அடைக்கப் போனேன். சின்னச்சாமி பண்ணை தெருவில் நடந்து வந்து கொண்டிருந்தான். என்னம்மா இன்னைக்கு காட்டுக்கு போகலையா என்றான் பண்ணையார். போகல என்று கதவை இழுத்து அடைத்தேன். என் உடம்பில் ஏதோ ஒருவித வெறி வந்து என் நெற்றி கை கால் வியர்த்தது. அப்போது பாக்கியம் தெய்வானையும் வந்தார்கள். நாங்களும் இன்னைக்கு போகலடி என்றார்கள். எட்டி தானோ, இன்னைக்கு நாங்க மணத்திட்டைக்கு படத்துக்கு போலாம்னு இருக்கோம், நீ வாட்டி என்றாள் தெய்வானை. என்ன படம்? முந்தானை முடிச்சு என்றாள் பாக்கியம். இன்னைக்கு மேட்னி இருக்காதே என்றேன். மொத ஆட்டத்துக்கு போவோம் என்றாள் தெய்வானை. வேண்டாக்கா, வரும்போது ராத்திரி ஆயிரும் என்றேன். ஒன்றும் இல்லடி, நாங்க இருக்கோம், பாக்கியம் புருஷன் ராஜப்பன் வாரான், பின்ன என்ன பயம் உனக்கு என்றாள் தெய்வானை. அதுக்கு இல்லக்கா என்று நான் இழுக்க, சரி நான் மரகத அக்கா கிட்ட கேட்கிறேன் என்று தெய்வானை அம்மாவிடம் கேட்டாள். சரி என்றாள் அம்மா. சரி 5 மணிக்கு வாரோம், நீ ரெடி ஆயிரு என்று கூறிவிட்டு சென்றனர். நான் கடிதம் எழுத பேனா எடுத்துக்கொண்டு உட்கார்ந்தேன்.
எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத்தனம்
நாவல் அத்தியாயம் 21
கேட்டீர்கள். வழங்கியவர்
RJ விஜி பூரண்சிங்.
அத்தியாயம் 22. கேட்க Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.